தம்பி, ஜனநாயகன் இன்னைக்கு ரிலீஸ் இல்ல, ஒரு விஜய் ரசிகரா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆனா இது நார்மல் பொங்கல் மாதிரியே இல்லை. இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா பொங்கலே தளபதி பொங்கலா செலிப்ரேட் பண்ணிருப்போம். தேட்டரே சூற விட்டுருப்பாங்க எல்லாரும். ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கரமா கொண்டாடி இருப்பாங்க. இது ஆக்சுவலா பொங்கல் மாதிரியே இல்லை, சாதா நாள் மாதிரி தான் இருக்குது. இது நார்மலான பொங்கலே கிடையாது. தளபதி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகே ஆகணும். இல்லைன்னா என்ன மாதிரி தேட்டர்லாம் வெடிக்கும்னே தெரியாது. படம் ஓடாத கூட சான்ஸ் இருக்குது. கண்டிப்பா எந்த படமே ஓடாது. அதுக்கப்புறமா தளபதி படம் ரிலீஸ் ஆகே ஆகணும் பொங்கலுக்கு.
ரிலீஸ் ஆகலன்னா கூட நீங்க காலையில தேட்டர்ல நிக்கிறீங்க, எதனால?
நாங்க செலிப்ரேஷன் அந்த மாதிரி ஏதாவது பார்க்கலாம் தான் வந்தோம். எப்பவுமே வந்து ஃபேன்ஸ்லாம் பண்ணுவோம் நாங்க, அதுக்காக தான் வந்தோம். ஆனா அந்த மாதிரி இல்லை.
இப்ப தளபதி படம் ரிலீஸ் ஆகுதுல தேட்டர் ஃபுல்லா களை கட்டி ஒரே பட்டாசு வெடிப்பு மேலதாளம் இருக்கும். இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல. இது எப்படி ஃபீல், எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்றேன், மக்களோட சந்தோஷத்தை புடுங்க தான் அவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது விஜய்க்கு பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது ஆக்சுவலா மக்களுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நாங்க நிறைய பண்ணிட்டாங்க மக்களுக்கு. இதுக்கப்புறம் பண்ண வரதுக்கு எதுவுமே இல்லை. அதனால இருக்க கொஞ்ச நேரம் இந்த சந்தோஷத்துல இது ஒண்ணுதான், இதே புடுங்க தான் வந்துட்டாங்க.
நீங்க இந்த அளவுக்கு தடை விதிப்பாங்க, படம் ரிலீஸ் ஆகாதுன்னு எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பானா இந்த மாதிரி ஒண்ணு இல்லைன்னா தளபதியோட படமே கிடையாது.
ஆஹ்
இந்த மாதிரி தடைகள் இந்த மாதிரி எல்லாம் வந்து அது வந்தாதான் தளபதி படமே. நார்மலா வந்தா தளபதி படமே கிடையாது. அவர் இதெல்லாம் இதெல்லாம் நார்மலா இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு அவருக்கு.
இல்ல தம்பி, தளபதி படத்துக்கு நிறைய தடைகள் வந்திருக்கு, டக்குன்னு ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க. இந்த அளவுக்கு வந்து நிப்பாட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு என்னெல்லாம் எப்படி அவருக்கு ப்ரெஷர் கொடுக்கணுமோ அது இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியும். வேற என்ன பண்றது, இதெல்லாம் கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்தா அவர் அடக்க முடியுமா?
ஆனா அவரு நீங்க என்னதான் ப்ரெஷர் கொடுத்தாலும் தனியாளா ஒரு ஆளா நின்று எல்லாரும் ஓட விடுவாரு அவருக்கு. அவ்வளவுதான்.
சரி, ஓகே. ஒரு நடிகனை பார்த்து இன்னைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் பயப்படுறதுக்கு காரணம்
பயப்படுறதுக்கு காரணம்னா அவரு அவர் வந்துட்டு யாராலையும் கொள்ளையடிக்க முடியாதுல்ல, அவ்வளவுதான். அது ஒண்ணுதான். கொலை கொள்ளை எல்லாம் ஸ்டாப் ஆயிரும். அவங்களால வந்து பண்ண முடியாது.
அரசியல்னாலே கொள்ளதாம்பா. இப்ப அவர் கொள்ளடிக்க மாட்டார், நீங்க எப்படி கேரண்டி?
வரட்டும், நான் வந்தாதானே தெரியும். வந்து அவர் அரசியல் சீட்ல உட்காந்து மக்களுக்கு பண்ணதுக்கு அப்புறம் தெரியும் அவர் கொள்ளடிக்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்துட்டு சீட்டுக்கு போனதுக்கு ஆசை வரதா செய்யும். ஆனா தளபதி அவர் பண்ண மாட்டாரு. எங்களுக்கு எல்லாரும் நம்பிக்கை இருக்கு ஃபேன்ஸ் கிட்ட.
இல்ல தம்பி, தளபதியே இன்னும் வந்து டாஸ்மார்க்கை ஒழிப்பேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. டாஸ்மார்க் தான் இன்னைக்கு அதிகாரக்குள்ள நடக்குது. இந்த டாஸ்மாக்கை ஒழிப்பேன்னு தளபதியே சொல்லலையே.
ஓகே, டாஸ்மாக ஒழிப்பேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் உட்காந்துதான் இருக்காங்க.
ஆ
ஆட்சியில இருக்கவங்களே வந்துட்டு ஒண்ணுமே பண்ண முடியல. ஓகேங்களா? அதனால ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் சொல்லணும். சொல்லிட்டு அதை பண்ணணும் தான் வெயிட் பண்றாரு தளபதி. ஏன்னா ஆட்சியில இருக்கவங்களே வந்துட்டு ரொம்ப நாளா பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, வந்தது வந்து சொல்லிட்டாங்க, இன்னமும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனாலுமே போயிட்டு தான் இருக்கு. எல்லாரும் குச்சின்னு செத்துன்னு தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு அவன் வந்துட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பண்ணலாம் சொல்லிட்டு பண்ணலாம் சொல்லிட்டு வெயிட் பண்றாரு தளபதி. அவ்வளவுதான்.
சரி, ஓகே. இந்த பொங்கலை வந்து நீங்க என்ஜாயா கொண்டாடுவீங்களா இல்ல ஒரு துக்கமா கொண்டாடுவீங்களா?
கண்டிப்பா என்ஜாய் பண்ணோம்னா தளபதி படம் ரிலீஸே ஆகும். ஆச்சுன்னா கண்டிப்பா பண்ணுவோம். ஆகலைன்னா அது என்ன மாதிரி ஆகும்னு யாருக்குமே தெரியாது. என்ன மாதிரி வெடிக்கும்னு யாருக்குமே தெரியாது. கண்டிப்பா எல்லாருமே செம்மையா என்ஜாய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்ஜாய் பண்றதுக்கு. ரிலீஸ் ஆச்சுன்னா எல்லாருமே ஃபேன்ஸ் சூற விடுவாங்க. அவ்வளவுதான்.
எல்லாருக்குமே ஒரு எண்ணம் என்னன்னு கேட்டா, ஏதாவது ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு என்ன இருக்காங்க. நீங்க தலைவர் படம் ரிலீஸ் ஆகல, இதனால பராசக்திக்கு போவீங்களா?
கண்டிப்பா நான் ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவை எல்லாருக்குமே. வீக்கெண்ட் அதே மாதிரி என்டர்டைன்மெண்ட்காக தான் நாங்க வரோம். ஓகேவா? அதே தளபதி என்டர்டைன்மெண்ட்னா இன்னும் ஹைப்பா நாங்க வருவோம். அது இல்லாதனால கொஞ்சம் சோகமா, சரி ஓகே அந்த சோகத்துக்கு போகலாம், கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பார்க்கலாம் சொல்லி பராசக்தி பார்க்கலாம் டிக்கெட் எடுக்க வந்தோம்.
அதே மாதிரி பதினாலாம் தேதி வெளியாக இருந்த பராசக்தி வந்து விஜய்கிட்ட போட்டி போடணும் அப்படின்றதுக்காக ஜனநாயகனோட மோதணுன்றதுக்காகவே பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணணும் சிவகார்த்திகேயன் டைட் பண்ண மாதிரி சொல்றாங்க.
இல்ல இல்ல
இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அவரே வந்துட்டு டைரக்டா ஓப்பனா சொல்லிட்டாரு, இது அண்ணன் தம்பி பொங்கல் சொல்லிட்டு. இது என்னைக்குமே வந்து ஒரு கிளாஸான பொங்கல் கிடையாது, அண்ணன் தம்பி பொங்கல் தான் சொல்லிட்டு அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு. அதை பத்தி மத்தவங்க பரப்புறதெல்லாம் அது வேஸ்ட்,
அப்ப கிடையாதுன்றீங்க.
அப்படிலாம் கிடையாது.
நிறைய பேர் சொல்றாங்க அவரோட துப்பாக்கியை கொடுத்து வேஸ்ட் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அவர்கிட்ட துப்பாக்கி இருந்தது கரெக்ட் தான். அவர் ஒரு நல்ல ஆக்டர் தான் அவரு. அவரோட
ஆக்ட் நல்லா ஆயிட்டு துரோகம் பண்ணிட்டாரு, அவரு கூட அந்த துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல துரோகம் எல்லாம் பண்ண மாட்டாங்க, அது கரெக்டா தான் வச்சிருக்காங்க. அவர் வந்துட்டு நம்ம படம் வந்துட்டு அண்ணன் கூட வந்துட்டு அவருக்கு வந்துட்டு கீழே போனாலும் சந்தோஷம் தான், அவர் கூட ஈக்குவலா வந்தாலும் சந்தோஷம் தான். அது வந்துட்டு அவர் வந்துட்டு ஃபீல் பண்ண மாட்டார். ஏன்னா அண்ணன் தம்பி பொங்கல்னு சொல்லி சொல்லி ஓப்பனா சொல்லிட்டாரு. அதனால அவர் ரெண்டு பேரும் கூட எப்பவுமே கிளாஷ் ஆகாது.
சரி, தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய இடம் காலியாகுது. விஜய் அப்படின்ற ஒரு மாஸ் நடிகர் வேற இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இந்த இடத்தை அடுத்து சிவகார்த்திகேயன் பிடிப்பாரா?
அது தெரியலண்ணா, அது கண்டிப்பா அது ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கான்ஃபிடா சொல்ல முடியாது. விஜய் விஜய் அளவுக்கு வருவாருன்னு கேட்டீங்கன்னா அது சொல்ல முடியாது. மேல மேல வர வர அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா மேபி அந்த இடத்துக்கு வரலாம்.